ஏய் ஏ, அங்க என்ன பண்ற?
ஏய் இருடா, தொடப்ப எடுத்துட்டு வந்து கூட்டுறேன்.
அதான் பாரு, இங்க இருக்குது. ஆ, இதை வச்சு நீ என்ன பண்ண போற? அடிக்க போறியா? ஆ.
ஆ, உன்னை இதெல்லாம் அடிக்கணும்.
ஆ.
இதுல அடிக்கணும், வேற ஒண்ணுதுல அடிக்கணும்.
சரி, மாவுல விளக்கு மாதிரி பிஞ்சு போயிட பார்த்துக்கோ காலையிலேயே.
தள்ளு.
அதே குனிகிற.
பின்ன குனிஞ்சு கூட்டாங்க, நிமிர்ந்து கூட்டுவாங்க. நீ கூட்டி போற உனக்கு தெரியும்.
இல்ல, அப்படி குனிஞ்சினா அங்க டிக்கேக்கன்னு சொல்லுவாங்க.
ஏய், உனக்கு அது மேலே கண்டு அதெல்லாம் இருக்குன்னு பார்த்தா உனக்கு அதுக்கு மேல இருக்குது.
ஏ ஏ ஏ, இல்ல, இப்படி பண்ணாத. இந்த பக்கம் முன்னாடி திரும்பி கூட்டு. இல்ல, பின்னாடியே தெரியுதுங்கிறல.
ஏய், அது மாதிரி மேல கை வச்சு பண்றேன்.
இங்க பாரு மக்களே, இங்க பாருங்களேன்,
ஐயோ,
இவ பண்ணக்கூடிய அலப்பறையை பாருங்களேன்.
தள்ளு.
காலையில கூட்டுறா ரைட்டு, அது ஏன் குனிஞ்சு கூட்டணும்?
குனிஞ்சு கூட்டாங்க, நிமிர்ந்து.
ஆ, குனிஞ்சு கூட்டணும். ஏய் மூதேவி, மூதேவி,
ஹலோ, என்ன பண்ற?
என்ன மூதேவி, வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்க, வா இங்க வா,
ஏன் நீ தனியாலாம் பேச இருடா.
இங்க வந்து கூட்டு வா.
ஏய் ச்சீ. தள்ளு.
அவர் அணிய பாவம் அங்க போன உட்காந்து பேசிட்டு இருக்கு. இங்க வா, இங்க வா, எவ்வளவு நேரம் கூட்டு வா, இங்க வா. ஐயோ, காலையிலேயே சாவடிக்கிறாளே, வறுத்து எடுக்கிறாளே.
ஏய் என்னடா உனக்கு? தள்ளு தள்ளு.
எப்பா கை தாண்டி வலிக்குது.
கை வச்சா போய் தொலை, என் உயிரை எடுக்காத. போதும்.
இங்க பார், போலாமா? போலான்னு சொன்னியா?
எங்க போலான்னு சொன்ன?
ஆ ஆ.
டேய், கட் பண்றாங்க.